சரி, ஹரே கிருஷ்ணா. சோ ரெண்டாவது அத்தியாயத்துல அறுபத்தி எட்டாவது ஸ்லோகம். தஸ்மாத் யஸ்ய மகாபாஹோ நிக்ருஹிதா ஹீதானி சர்வசஹ இந்திரியாணிந்திரியா இந்திரியாணிந்திரியார்த்தே தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. தஸ்மாத் யஸ்ய மகாபாஹோ தஸ்மாத் யஸ்ய மகாபாஹோ நிக்ருஹீதானி சர்வசஹ இந்திரியாணிந்திரியார்த்தேப்யஸ் இந்திரியாணிந்திரியார்த்தேப்யஸ் தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. சரி மாதாஜி படிக்கிறீங்களா இப்போ? செல்வி மாதாஜி படிக்கிறீங்களா? ம்.
எனவே பலம் பொருந்திய புலன்களை உடையவனே, எவனுடைய புலன்கள் புலனுணர்ச்சிப் பொருட்களிலிருந்து முற்றிலுமாக விலக்கப்பட்டுள்ளதோ அவன் நிச்சயமாக நிலைத்த அறிவுடையவனாகின்றான். பொருளுரை: அனைத்து புலன்களையும் பகவானுடைய அன்புத் தொண்டில் ஈடுபடுத்துபவன். கிருஷ்ண உணர்வின் மூலமாக மட்டுமே புலன் இன்பத்திற்கான உந்துகோள்களை ஒருவனால் கட்டுப்படுத்த முடியும். எதிரிகளை உயர்ந்த சக்தியைக் கொண்டு வெற்றி கொள்வதைப் போல புலன்களையும் வெற்றி கொள்ள வேண்டும். ஆனால் மனித முயற்சியால் அல்ல, மாறாக புலன்களை இறைவனின் தொண்டில் ஈடுபடுத்துவதன் மூலமாக கிருஷ்ண உணர்வால் மட்டுமே ஒருவனது அறிவு உண்மையில் நிலை பெறுகிறது என்பதையும், இக்கலையை அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டலின் கீழ் பயிற்சி செய்ய வேண்டும் என்பதையும் எவன் ஒருவன் அறிந்துள்ளானோ அவன் முக்திக்கு தகுந்தவன். அவனே சாதகி என்று அழைக்கப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா.
Thank you Mataji.
Hare Krishna. Thanks Mataji. Okay, so அறுபத்தி ஏழாவது ஸ்லோகத்துல வந்து நம்ம என்ன பார்த்தோம்னா, நம்ம படகு காட் எப்படி நீர் மேல படகு இருக்கு அப்படின்னா காத்தடிக்கும் போது அது அலைப்பாயுதோ அதே மாதிரி புலன்கள்ல ஏதோ ஒரு புலன்கள் நம்ம கட்டுப்படுத்தலைன்னா கூட நம்மளை இழுத்துட்டு போயிரும், நம்மளோட அறிவை இழுத்துட்டு போயிரும்னு சொல்லப்படுது இல்லையா, கிருஷ்ணர் சொல்றாரு. இப்போ அறுபத்தி எட்டாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, அர்ஜுனன் கிட்ட பலம் பொருந்திய புயங்களை உடையவனே, மகாபாகோ அப்படின்னா பல புயங்களை, அதுவும் பலம் பொருந்திய புயங்களை உடையவனே, எவனுடைய புலன்கள் புலனுகர்ச்சி பொருட்களிலிருந்து முற்றுமாக விலக்கப்பட்டுள்ளதோ அவன் நிச்சயமாக நிலைத்த அறிவுடையவனாகின்றான். சோ இந்த ஸ்லோகத்திலையும் கடைசி லைன் பார்த்தோம்னா தஷ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. சோ உன்னத அறிவுல நிலைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா முதல் கட்டம் புலன் நுகர்ச்சி பொருட்கள்ல இருந்து நம்ம முற்றிலும் முற்றிலும் விலகணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அதுக்கு பிரபுபாதர் என்ன சொல்றாருன்னா, ஈஸியா பண்ணலாம். எப்படின்னா, நம்ம அது ரெண்டு வகையான இன்டெலிஜென்ஸ் இருக்கு. ஒண்ணு வந்து பௌதீக ரீதியா எப்படி வந்து புலன்கள் வந்து இன்பமா வச்சுக்கிறது அப்படிங்கறதுல நம்ம நாடி போறது, அதாவது வேலை செய்யறது, பணம் சம்பாதிக்கிறது, அதை வந்து உபயோகப்படுத்துறது, செலவு பண்றது, ஆஹ் ஒரு கேளிக்கையான விஷயங்கள், நம்மளுக்கு பிடிக்கிறது, டூர், அந்த மாதிரி ஆன்மீக ரீதியா கிடையாது, பௌதீக ரீதியா அந்த அறிவை உபயோகப்படுத்துறது. அகாடமிக் இன்டெலிஜென்ஸ் சொல்லலாம், மெட்டீரியல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லலாம். அது அது எல்லாமே லௌகீக ரீதியா. இன்னொன்னு வந்து உன்னத அறிவை பெறணும் அப்படிங்கறக்காக ஆன்மீக பாதையில பக்தி பாதையில போடுறது இன்னொரு வகையான அறிவு, அதுதான் உன்னத அறிவுன்னு சொல்லப்படுது. சோ அந்த அறிவை தான் திரும்ப திரும்ப அந்த புத்திசாலித்தனத்தை தான் பகவான் திரும்ப திரும்ப தஷ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதான்னு சொல்றாரு. சோ நம்ம வந்து புலன்களை வந்து, ஏன்னா புலன் இன்பத்தை நம்ம தேடி போறோம் அப்படின்னா அதுதான் வந்து மெயின் ஆஹ் காரணமே. எப்படின்னா அந்த வேருன்னு சொல்லுவோம்ல, காரணத்துக்கெல்லாம் ஒரு வேறு இருக்கும்ல, ரூட் காஸ், அது வந்து எதுன்னா நம்ம புலனின்பத்தை நாடி போறது. இந்த சுழற்சியில பிறப்பு இறப்பு சுழற்சியில நம்ம திரும்ப திரும்ப வர்றோம் அப்படின்னா அதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம வந்து எதையாவது அடையணும், இன்பத்தை இப்படி அடையலாமா, இன்பத்தை அந்த மாதிரி அடையலாமான்னு சொல்லி நம்ம சிந்திச்சு அதுல செயல்படுறதுக்கு முயற்சி செஞ்சுட்டே இருக்கோம். அதனாலதான் எப்ப அதை நிறுத்துறோமோ அதுக்கு காரணம் நம்ம வந்து கட்டுப்பாடு இல்லாத புலன்களை வச்சிருக்கோம். எப்ப நம்ம புலன்களை கட்டுப்பாடுக்குள்ள கொண்டு வர்றோமோ அப்ப என்ன ஆகும்னா நம்மளோட புத்திசாலித்தனம் வந்து உன்னதமா மாறும், அது உன்னத அறிவா மாறும், அதுவும் நிலையான அறிவா இருக்கும். அப்ப எப்படி நம்ம புலன்களை கட்டுப்படுத்துறது? ஏன்னா டெய்லிக்கும் நம்ம நார்மலா ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வர்றோம், நம்ம சமைக்கிறோம், சாப்பிட்றோம், <clears throat> வேலைக்கு போறோம், வர்றோம், திருப்பியும் ரெஸ்ட் எடுத்துட்டு சாப்பிட்றோம், இந்த ரூட்டீன் தான் இருக்கு. அதுல இடையில வந்து ஆஹ் வார நாட்கள்ல, வார விடுமுறை நாட்கள்ல ஏதோ ஒரு ஆஹ் வெளியில போறோம், நம்மளோட குழந்தைகளுக்கோ இல்ல சொந்தங்கள் உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ இன்பத்தை தர்ற மாதிரி நம்ம சில செயல்கள் செய்யறோம். அவங்களுக்கு பிடிச்சது வாங்கி கொடுக்கறது இல்ல பிடிச்சது செஞ்சு கொடுக்கறது சாப்பிட்றதுக்கு. சோ சுத்தி சுத்தி பார்த்தோம்னா நம்ம வந்து உடல் சார்ந்துதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆன்மா ரீதியா இன்னும் வாழல. ஆன்மாக்கு எது திருப்தி கொடுக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு அந்த அறிவு இருக்கிற வரை தெரியற வரைக்கும் நம்ம கண்டிப்பா உடல் சார்ந்துதான் வாழ்வோம். அடிப்படை கல்வி நமக்கு யாருக்கும் நம்ம யாருக்கும் நம்ம ஐ மீன் நம்மளுக்கு யாருமே சொல்லி கொடுக்கல. கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்லி கொடுக்கறத வந்து யாருமே நமக்கு தெரியப்படுத்துறது கிடையாது. நீ உடலை வந்து சந்தோஷமா வச்சுக்கணும், உன்னோட மனசை சந்தோஷமா வச்சுக்கணும் தான் வாழ்க்கை முறை கத்து கொடுக்குதே தவிர வெளியில இந்த உலகம் நம்ம ஆன்மாவை திருப்தியா வச்சுக்கணும் அப்படிங்கிறது எந்த ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட்டும் சொல்லி கொடுக்கறது கிடையாது. ஜென்ரலா நமக்கு வந்து படிங்க, நல்லா வேலைக்கு போங்க, படிச்சாதான் நல்லா வேலைக்கு போக முடியும், நல்ல வேலைக்கு போனா தான் நல்லா சம்பாதிக்க முடியும், நல்லா சம்பாரிச்சீங்கன்னா தான் நல்லா பெரிய இடத்துல நீங்க கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்க முடியும், அப்ப நான் குழந்தைகளை வந்து பெரிய ஸ்கூல்ல சேர்த்த முடியும், அப்பதான் அந்த குழந்தைய அவங்களோட சைக்கிள் அப்படியே கண்டினியூ ஆகும், அப்பதான் அவங்க நல்லபடியா படிச்சு கல்யாணம் ஆகி சம்பாரிச்சு இப்படின்னு அந்த சைக்கிள் ரொட்டேஷன்ல தான் இருக்கே தவிர எப்படி இந்த இதை ஸ்டாப் பண்ணலாம், இந்த பிறப்பு இறப்புங்கிற சுழற்சியை எப்படி நிறுத்தலாம். ஏன்னா அந்த பண்ற ப்ராசஸ்ல பிறக்கிறோம், நல்லா படிக்கிறோம், இல்ல படி படிக்கிறதுக்கு ஸ்ட்ரகிள் ஆகுறோம், அது என்னமோ. ஆனா அந்த ஒவ்வொரு கட்டத்துக்கும் துன்பங்கள் வராம இருக்கிறது இல்ல யாருக்குமே. ஏதோ ஒரு வகையில துன்பங்கள் வந்து போகதான் இருக்கு. ஒரு கட்டத்துல இருந்து அவங்க இன்னொரு கட்டத்துக்கு போறக்குள்ள எத்தனையோ விஷயங்கள் அவங்க சந்திக்கிறாங்க, துன்பகரமான விஷயங்கள் இன்பகரமான விஷயங்கள் சந்திக்கிறாங்க. யாருமே துன்பத்தை தேடி போறது கிடையாது, அது தானால தானாகவே வருது. ஆனா இன்பத்தை தேடிதான் எல்லாருமே நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. அப்போ அந்த நோக்கி போகும்போது அந்த இன்பம் வராத சமயத்துல அது ஒரு ஏமாற்றமா இருக்கு. இப்ப செய்திகள் எல்லாம் பார்த்தோம்னா சொந்தங்களே, உறவினர்கள் இல்ல அண்ணன் தம்பி, ஆஹ் அக்கா தங்கச்சி இல்ல அக்கா அண்ணன் தம்பி, இந்த மாதிரி அந்த சொந்தம் கூட பிறந்தவங்க கூடயே சண்டை, கொலை, ஆஹ் வாக்குவாதம், வக்கீல் நோட்டீஸ், இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கு. காரணம் என்னன்னா அந்த உடல் மேல இருக்கிற பற்று, தன் தான் அகம் மமேதி அப்படிங்கிற அந்த மமதையிலேயே இருக்கிறது. அகம் மமேதினா நான், என்னுடைய அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுயநலமா அந்த தன்னை தன்னை எப்படி திருப்திப்படுத்திக்கிறது அப்படிங்கறதையே சுத்தி சுத்தி வர்றதுனால நமக்கு எப்பவுமே திருப்தி கிடைக்கிறது கிடையாது.
ஆனா சுலபமா என்ன பண்ணலாம், பிரபுபாதர் பொருளுரையில கொடுக்குற சுலபமா என்ன பண்ணலாம்னா, இப்போ ஒரு எதிரி இருக்கான் அப்படின்னா அவனை தாக்கணும் அப்படின்னா எப்படி தாக்க முடியும்? அவங்ககிட்ட இருக்கிற ஆயுதத்தை வச்சே நம்ம அதே மாதிரி ஆயுதத்தை நம்ம கிட்ட இருந்ததுன்னா தாக்க முடியாது. அதை விட உயர்ந்த ஆயுதம் வேணும் நமக்கு. அப்பதான் அவனை எளிதா நம்மளால தாக்க முடியும். அது போல நம்ம மனம் வந்து நம்மள வந்து இங்கேயும் அங்கேயும் கூட்டிட்டு போகும். எது நம்மளுக்கு அனுகூல்யமா இருக்கோ அதுக்கு கூட்டிட்டு வராது. நம்மளோட ஆத்மாக்கு எது அனுகூல்யமா இருக்கோ அதுக்கு கூட்டிட்டு வராம நம்மளுக்கு அனுகூல்யமா இல்லாத விஷயங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் நாட்டத்தை கூட்டிட்டு போகும். நம்ம ட்ரைனிங் பிராக்டிஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தா தான் அந்த மனம் நம்மளோட நண்பனா மாறும். இல்லைன்னா நண்பன் இல்லாம அது எதிரியா தான் இருக்கும் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு பகவத்கீதையில. அப்ப அந்த நண்பனா வேணுமா, நம்ம மனம் வந்து எதிரியா ஆகணுமா அப்படிங்கறது வந்து நம்ம கையில தான் இருக்கு. நம்ம தான் ட்ரைனிங் கொடுக்கணும். அப்ப புலன்களை வந்து நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா எப்படி கொண்டு வர்றது? இப்ப எதிரியை விட நம்ம கிட்ட சக்தி அதிகமா இருக்கணும், ஆயுதம் அவனை விட நம்ம கிட்ட அதிகமா இருக்கணும், இல்ல சக்தி வாய்ந்த ஆயுதமா இருக்கணும். அது போல மனம் வந்து பௌதீக விஷயத்துல நாட்டமா போயிட்டு இருக்கு அப்படின்னா அதை விட சிறந்த விஷயம், உன்னதமான விஷயம் என்னவோ அது நம்ம கிட்ட இருந்தாதான் அதை வச்சு நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். பரம் துருஸ்துவ நிவர்த்தத்தேன்னு நம்ம ரெண்டாவது அத்தியாயத்துல ஏற்கனவே பார்த்திருக்கோம் ஸ்லோகத்துல. அதாவது அதிகமான உன்னதமான டேஸ்ட், ருச்சி கிடைக்கும் போது ஒரு சின்ன ஒரு சிற்றின்பத்தை நம்ம விட்டுருவோம். சிற்றின்பம் தர ஒரு ருச்சியான ஒரு உணவுப் பொருளை நம்ம விட்டுட்டு நல்ல பேரின்பம் தர உணவுப் பொருள் கிடைக்கும் போது அதுக்குதான் நாட்டம் போகும் இயற்கையா. அது போல நம்மளுக்கு உன்னதமான திருப்தி கொடுக்கறது வந்து பகவான் பக்தி அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம அந்த பக்தி தொண்டுல ஈடுபடும் போது நம்ம ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுதுன்னா நம்மளோட புலன்கள் எல்லாம் அதுல ஈடுபடு ஈடுபடுது பக்தி தொண்டுல. அப்ப நம்மளுக்கு வந்து உண்மையான அறிவு பகவானே ததாமி புத்தி யோகம் தம், கிருஷ்ணரே நம்மளுக்கு அந்த புத்தி யோகத்தை கொடுக்குறாருன்னு சொல்றாரு. அந்த தேவையான கிருஷ்ண அறிவை நமக்கு கொடுத்துட்றாரு. ஒரு குதிரை இருக்கு, ஐ மீன் ஒரு ஒரு தேர் இருக்கு, அதுல வந்து அஞ்சு குதிரைகள் வந்து இருக்கு. அந்த அஞ்சு குதிரைகள் வந்து சென்சஸ், புலன்கள், ஓகேங்களா? அதுல வந்து அந்த கயிறு இருக்கும்ல, அந்த அஞ்சு குதிரைகளையும் கட்டுப்படுத்துற கயிறு தான் நம்மளோட மனம். அத ஓட்டிட்டு போற தேர் ஓட்டி தான் வந்து ஆத்மா, ஐ மீன் சாரி புத்தி. அதுல பயணம் செய்யறது தான் ஆத்மா இல்லையா? அப்ப அந்த பயணி வந்து ஆத்மாவாகிய அந்த பயணி எங்க போகணும்னு பயணி தான் சொல்லணும்.
அந்த கயிறை வந்து அந்த புத்திசாலித்தனத்தை நம்ம உபயோகப்படுத்தி அந்த கயிறு மனத்தை கண்ட்ரோல் பண்ணி அந்த குதிரைகளை இங்க போகணுமா, ரைட்ல போகணுமா, லெஃப்ட்ல போகணுமா, நேரா போகணுமான்னு நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். இல்லைன்னா என்ன ஆகும், அந்த ஒவ்வொரு குதிரைகள் ஒவ்வொரு இடத்துக்கு போகுது, நம்ம அந்த புத்தியும் ஒண்ணுமே அதை கண்ட்ரோல் பண்ணல இல்லையா, அந்த கயிறும் கண்ட்ரோல் பண்ணல, கயிறையும் கண்ட்ரோல் பண்ணல. அப்ப அந்த குதிரைகளுக்கு வந்து கரெக்டான நம்ம டைரக்ஷன் குடுக்கலன்னா அது பாட்டுக்கு அதனோட இஷ்டத்துக்கு ஒவ்வொரு இடத்துக்கு போகுது அப்படின்னா நம்ம தேவையான இடத்துக்கு நம்ம போய் சேருவோமா அப்படின்னா முடியாது, கஷ்டம். அப்ப ஒவ்வொரு குதிரையும், ஒரு குதிரையை தவற விட்டாலும் நம்மளோட பாதை வீணா போயிரும் இல்லையா? அப்போ ஒவ்வொரு குதிரையும் நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். அதுதான் புலன்கள், அஞ்சு புலன்கள். அந்த கயிறு வந்து மனம், அந்த ஓட்டுநர், அந்த தேரோட்டி தான் வந்து நம்மளோட புத்தி. எப்பவுமே அந்த புத்தி வந்து அலர்ட்டா இருக்கணும். தெளிவா இல்ல அப்படின்னா என்ன ஆகும், அந்த டிரைவர் வந்து எங்கேயோ பாத்துக்கிட்டு இருந்தா புத்தி வந்து இங்க பகவான் ரீதியா விஷயங்களை நாட்டத்துல செலு நாட்டத்தை செலுத்தாம மாயையில விழுந்துட்டாங்க அப்படின்னா டிரைவர் எங்கேயோ பாத்துட்டு போறாருன்னா முடிஞ்சிருச்சு, அந்த தேர் வந்து தடம் புரண்டும் இல்லையா? அதனால நம்ம ஒவ்வொரு புலன்களையுமே பத்திரமா வழி நடத்தி செல்லணும், வழி நடத்தி செல்லணும் நம்ம இல்லையா? சோ அதுதான் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து சாஸ்திரத்துல வர ஒரு உதாரணம் தான். சரி, அதுதான் நம்ம அறுபத்தி எட்டாவது ஸ்லோகம். சோ பிரபுபாதர் சொல்றது, எதிரிகளை உயர்ந்த சக்தியை கொண்டு வெற்றி கொள்வதை போல புலன்களையும் வெற்றி கொள்ள வேண்டும். ஆனால் மனித முயற்சியால் அல்ல, மாறாக புலன்களை இறைவனின் தொண்டில் ஈடுபடுத்துவதன் மூலமாக. கிருஷ்ண உணர்வால் மட்டுமே ஒருவனது அறிவு உண்மையில் நிலை பெறுகிறது என்பதையும், இக்கலையை அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டலின் கீழ் பயிற்சி செய்ய வேண்டும் என்பதையும் எவனொருவன் அறிந்துள்ளானோ அவன் முக்திக்கு தகுந்தவன், அவனே சாதகன் என்று அழைக்கப்படுகிறான் இல்லையா? அப்ப நம்ம சும்மா நான் புத்திய வளர்த்துக்கிறேன், உன்னத அறிவு, அதாவது பக்தி தொண்டுல இருக்கிற அறிவை வளர்த்துக்கிறேன்னு சொன்னா மட்டும் போதாது. நம்ம எப்படி பண்ணணும்னு கிருஷ்ண ஐ மீன் பிரபுபாதர் சொல்றாரு, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு, ஆத்தரைஸ்டு போனஃபைட் குரு இல்லையா? அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவோட கைடன்ஸ்ல, வழிகாட்டுதல் கீழே நம்ம என்ன பண்ணணும்னா ட்ரைனிங் எடுத்துக்கணும், பயிற்சி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி பிரபுபாதர் சொல்றாரு. சரிங்களா? சரி, நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு அறுபத்தி ஒன்பதாவது ஸ்லோகம் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. வஞ்சா கல்பத்ரூபஸ்ய கிருபா சிந்துபியேவச்ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், ஸ்ரீமத் பகவத் கீதை கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது கேள்விகள் இருக்குங்களா மாதாஜிஸ்?